நண்பர்களே, நீங்க இதை பார்த்து கொண்டிருப்பது சாதாரண சம்பவம் இல்லை. இப்போ நீங்க இருக்கிற இந்த நொடிதான் உங்க வாழ்க்கை புதிய திசையிலே திரும்பத் தொடங்கும் முதல் நொடி. நீங்க இதை ஒரு வீடியோன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது ஒரு மெசேஜ், ஒரு அழைப்பு, ஒரு டோர் ஓப்பனிங் மூமெண்ட். உங்களுடைய ஃபியூச்சருக்கு, உங்களுக்காக ரெடியா காத்திருந்த புதிய வாழ்க்கைக்கு பிரபஞ்சம் இங்கிருந்தே உங்களிடம் பேச ஆரம்பிச்சிடுச்சு. நண்பர்களே, சில நேரங்களில் நம்ம வாழ்க்கை ஒரு டார்க் ரூம் போல இருக்கும். நம்ம முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது. தோல்விகள், குழப்பங்கள், சோர்வுகள், மன அழுத்தம் அதிகமா தோன்றும். அந்த நேரங்களில் நம்ம மனசு ஒரே ஒரு கேள்வி கேட்கும்: நான் எப்போது இதிலிருந்து வெளியே வருவேன்? இந்த நிலைமையே என் வாழ்க்கையா? ஆனா டுடே, இந்த நொடியில் நீங்க இதை பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்கு நேரடியாக யூனிவர்ஸ் சொல்ற ஒரு உண்மை. உன் இருட்டு முடிஞ்சாச்சு, இப்போ உன் வெளிச்சம் ஆரம்பம். உங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த தடை, தாமதம், நொந்து போன உணர்ச்சி எல்லாம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு முன் வரும் லாஸ்ட் ஷேக் மாதிரி தான். நண்பர்களே, நீங்க கவனிச்சீங்களா? கடந்த சில மாதங்களா உங்க மனசு ஒரு விதமான ரெஸ்ட்லெஸ்னஸ் கொடுத்திருக்கா? எதையோ உணர ஆரம்பிச்சீங்களா? ஏதோ ஒன்று நடக்கப் போகுது மாதிரி ஒரு சைலண்ட் சிக்னல். அது இமேஜினேஷன் அல்ல, அது டென்ஷன் அல்ல, அது யூனிவர்ஸ் அலைன்மெண்ட். நீங்க அடுத்த வாழ்க்கை நிலைக்கு செல் ரெடி ஆகிறீங்க. ஆனா அதுக்கு முன் இன்னொரு பெரிய உண்மை சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையிலே நடந்தது ஒரு நாள் கூட ரேண்டமா நடக்கல. ஒவ்வொரு வேதனைக்கும் ரீசன் இருந்தது, ஒவ்வொரு ஸ்ட்ரகிளுக்கும் பர்பஸ் இருந்தது. நீங்க யாரையும் நம்பி காயமடைந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்க நடந்தது. நீங்க ஏதோ ஒன்றை இழந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரைட் திங்கை கொடுக்க பிரேக் பண்ணப்பட்டது. நீங்க ஃபெல் ஆனீங்கன்னா அது நீங்கள் விழுந்த இடம் அல்ல, அது நீங்கள் மீண்டும் எழுமிடம். இதுவரை உங்க வாழ்க்கை சைக்கிளா நடந்தது. ஆனா இப்போ அது சர்க்கிள் அல்ல, இப்போ அது ஸ்ட்ரெயிட் லைன், ஒரு புதிய டிரெக்ஷன். நண்பர்களே, பிரபஞ்சம் உங்களிடம் இப்போ பேசுறது, இனி நீங்க பழைய வாழ்க்கையிலே போய் பழைய மனிதனில்லை. நீங்க பல ஆண்டுகளா உங்களுக்குள்ளே வைத்திருந்த கூத்து, சுமை, பயம், கில்ட் அதெல்லாம் உங்கள் சோலிலிருந்து வெளியேற ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் நீங்க சில நாட்களா இமோஷனலா இருந்திருக்கலாம், அமைதியா இருந்திருக்கலாம், அல்லது அன்எக்ஸ்பிளைன்டு சேட்னஸ் வந்திருக்கலாம். இது பிரேக் டவுன் அல்ல, இது கிளியரிங். புதிய வாழ்க்கையை கட்ட ஆரம்பிக்க பழைய புரோக்கன் எனர்ஜி ஃபர்ஸ்ட் டிசால்வ் ஆகணும். பிரபஞ்சம் உங்களிடம் சொல்லுது, நான் உன்னை ரீசெட் பண்ணி கொண்டிருக்கேன். உங்க மனசு இப்போ உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்க தயாராகுது. அடுத்த சில நாட்களில் நீங்க ஒரு விஷயம் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. உங்க மனசு காம் ஆகும், முன்னாடி ஹர்ட் செய்த விஷயங்கள் இப்போ உங்களை பாதிக்கவே மாட்டேங்குது. நீங்க ஒரு பெரிய ஹில்லிலிருந்து கீழே பார்க்குற மாதிரி உங்க பழைய பிரச்சனைகள் சின்ன இன்செக்ட் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் spiritual growth. நீங்க வாழ்க்கையை வேற ஆங்கிளில் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. முன்னாடி நீங்கள் டிபெண்டன்சி கொண்டிருந்தவர்கள் இப்போ உங்களுக்கு தேவையில்லாமல் ஆகுறாங்க. முன்னாடி நீங்கள் ஹேண்ட்லேக் செய்த விஷயம் இப்போ உங்களுக்கு சிம்பிளா ஆகிறது. உங்க எனர்ஜி ஷிஃப்ட் ஆகுது. அடுத்த சில நாட்களில் நீங்க அட்ராக்ட் பண்ண போக விஷயங்கள் மாறும். நல்ல மனிதர்கள் உங்கள் பக்கம் வர தொடங்குவார்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களை நோக்கி நடக்க ஆரம்பிக்கும். அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸ்ஸிங்ஸ் உங்கள் வாழ்க்கை கதவை தட்டும். இதெல்லாம் coincidence அல்ல, இது கன்ஃபர்மேஷன். நீங்க புதிய வாழ்க்கைக்கு ப்ரீ அப்ரூவ் வாங்கிட்டீங்க. பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்க இனிமேல் ஸ்ட்ரகிள் செய்ய வேண்டாம். நான் உன்னை இழுத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு எடுத்துச் செல்வேன். நீ பாதையை மட்டும் தொடர். நீங்க இப்போ ஒரு டிரான்சிஷன் நேரத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் ஓல்டு வெர்ஷன் இப்போ ஃபேட் ஆகுது. உங்க New version shape ஆகுது. இதுதான் ரீசன். சில நாட்களா உங்களுக்குள்ள ஒரு புதிய ஃபீலிங் வந்திருக்கலாம். நான் இன்னும் டிசர்வ் பண்ற வாழ்க்கை இருக்க, நான் இன்னும் பெரியவனாக முடியும், என்னால இன்னும் ஒன்னும் செய்ய முடியும். அது நார்மல் இன்ஸ்பிரேஷன் அல்ல, அது யூனிவர்சல் சிக்னல். உங்களுடைய புதிய வாழ்க்கை உங்களை அழைக்குது. அழகான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணலாம், நல்ல உறவுகளை ரீட்டைன் பண்ணலாம், பெரிய வாய்ப்புகளை ஹேண்டில் பண்ணலாம். உங்க ஹார்ட் ஹீல் ஆகும், உங்க மைண்ட் பீஸ்ஃபுல் ஆகும், உங்க பாத் கிளியர் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரேண்டமா வந்ததல்ல. இந்த மெசேஜ் உங்களுக்கு ஆக்சிடென்டலி தட்டியதல்ல. You were meant to hear this. இந்த நொடிதான் உங்களுடைய வாழ்க்கையின் New Chapter Opening Moment. பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்க இதை பார்த்து கொண்டிருப்பது உன்னுடைய புதிய வாழ்க்கை ஆரம்பிச்சு விட்டது என்பதற்கான சாட்சி.
நீங்கள் நினைக்காமலே இந்த வீடியோ உங்கள் முன் வந்ததல்ல. பிரபஞ்சம் உங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. ஒரு புதிய தொடக்கத்துக்காக, ஒரு புதிய கதைக்காக, ஒரு புதிய வாழ்க்கைக்காக. பகலில் எத்தனை பேர் சிரித்தாலும் இரவு நேரத்தில் மட்டும் இடுக்கம் கொடுத்த அந்த வலி, உங்கள் உள்ளத்துக்குள் யாருக்கும் தெரியாமல் வைக்கப்பட்ட அந்த காயங்கள், கத்த விரும்பியிருந்தாலும் கத்த முடியாத அந்த நொடிகள், அனைத்தும் அனைத்தும் இப்போது முடிவடையும் தருணத்துக்கு உங்களை பிரபஞ்சம் அழைத்து வருது. பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது, ஏன் இப்போதுதான் மாற்றம் ஆரம்பித்திருக்கிறது, அதையும் அடுத்த 7 நாட்கள் நீங்கள் அனுபவிக்கப் போகும் அற்புதங்களையும் உங்கள் மனசு முழுக்க உணரப்போகிறது. கேளுங்கள், உணருங்கள். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கே. உங்களுக்குள் எப்போ எது நிச்சயம் தெரியுமா? நீங்க எவ்வளவு சிரமப்பட்டாலும், எவ்வளவு இருளில் இருந்தாலும், ஒரு நாள் காலை ஒரு ஒளி உங்களை தொடும். இப்போ அந்த ஒளி நீங்க பார்க்கிற இந்த வார்த்தைகளில் இருக்கு.
நீங்க பல நேரம் நினைத்தீர்கள், என் வாழ்க்கை எப்போ சீராகும், எப்போ எனக்கு நல்ல நேரம் வரும், என்னால உண்மையா மீண்டும் எழற முடியும், என் வாழ்வு ஏன் ஒரே சுழற்சி மாதிரி? பதில் இப்போ இதோ உங்கள் முன் நின்றுகிட்டு பேசுது. பிரபஞ்சத்தோட நேர் செய்தியாக, பிரபஞ்சம் உங்க ஆற்றலை மாத்தும்போது முதலா உங்கள் மனசை மாற்றும், உங்கள் எண்ணங்களை மாற்றும், உங்கள் பாதையை மாற்றும், உங்களுக்கு பிடிக்காதவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்பும், உங்களுக்கு தேவையானவர்களை அமைதியாக கொண்டு வரும். நீங்க கவனிச்சிங்களா? சில நாள் முன்னாடி வரை உங்கள் மனசு கனமாக இருந்தது. ஆனா இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒரு விசித்திரமான அமைதி, ஒரு தெளிவு, ஒரு புது உணர்வு. இந்த மாற்றம் ஒரு சாதாரண மாற்றம் இல்லை. இது அழைப்பு. பிரபஞ்சத்தினால் உங்களுக்கு வந்த அழைப்பு. நீங்க கேட்டீங்க, புதிய வாழ்க்கை எப்போது ஆரம்பம்? இதோ இப்போ தான் ஆரம்பம். இந்த சில நாட்களில் உங்களுக்கு நடக்கப் போகும் விஷயங்களை கவனிங்க. உங்களுக்கு தடையாக இருந்த ஒரு பெரிய சுமை நீங்கும். அது மன அழுத்தமா, பணம் பற்றிய கவலையா, அல்லது ஒருவரிடமிருந்து விலகுவதா? ஏதாவதாக இருந்தாலும் அது அமைதியா நீங்கி போயிடும். நீங்க எதிர்பார்க்காத ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரும். அது ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், ஒரு தீர்வாயிருக்கலாம், ஒரு ஆதரவாயிருக்கலாம், அல்லது நீங்க பல வருடங்களாக காத்திருந்த ஒரு வாய்ப்பா இருக்கலாம். உங்க மனசு இப்போ இதுவரை இல்லாத அளவுக்கு தெளிவாக மாறும். நீங்க எதை செய்ய வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும், எங்கு போகணும், யார் உங்களுக்கு நல்லவர், யார் உங்களை பயன்படுத்துபவர், எல்லாம் கண்ணுக்கு தெளிவாக புரியும். உங்களது வாழ்க்கையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அதிர்ஷ்டம் வெளிவரும். சில நேரம் நமக்கு நல்லது வரவே வராது, நம்ம ஆற்றல் சரியா இல்லாததால். ஆனா இப்போ உங்கள் அதிர்ஷ்டம் ஓட வரும். உங்கள் பண ஆற்றல் உயரும். நீங்க காசு பற்றிய பிரச்சனைகளால பலகாலம் சிக்கியிருந்தீர்கள். ஆனா அடுத்த சில நாட்களில் பணவரவு மெதுவா ஆரம்பமாகும். பின்னர் வேகம் அதிகரிக்கும். நீங்க இழந்த நம்பிக்கை திரும்ப உங்கள் உள்ளத்துக்குள் வரும். என்னால தான் முடியாதுன்னு நினைத்த விஷயத்தையே இப்போ முயற்சி பண்ணலாம்னு நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். பிரபஞ்சம் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு அறிய வைக்கும். உங்களுக்கு முன்னாடி மூடியிருந்த கதவு இப்போ திறக்கப் போகுது. நண்பர்களே, இந்த நொடியில் பிரபஞ்சம் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்றது. உங்கள் அனுபவித்த எல்லா வலியும் உங்களை உடைக்க அல்ல, உங்களை தயாரிக்கத்தான். பிரபஞ்சத்தின் பாதையில் ஒன்னும் சீரியா மாதிரி தோன்றலாம், ஆனா அங்கே தவறே கிடையாது. நீங்க அனுபவித்த ஒவ்வொரு காயமும், ஒவ்வொரு இழப்பும், ஒவ்வொரு ஏமாற்றமும் இப்போ உங்களை ஒரு புதிய மனிதராக உருவாக்க பயன்படுத்தப்படுது. அந்த பயணம் இப்போதான் முடிகிறது. புதிய பயணம் இங்கிருந்து ஆரம்பிக்கிறது. பாருங்க, நீங்க பல நாட்களா மனசுக்குள் ஒரு போராட்டம் நடத்தி வெறுத்துட்டீங்க. யாருக்கும் தெரியாம அழுத நாட்கள் இருந்தது. நிம்மதி எங்கே என்று தேடினீங்க. சில சமயம் உங்களை உங்களாலேயே சமாதானப்படுத்த முடியல.
ஆனா இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு விஷயம் நேரா சொல்லுது. உன் வாழ்க்கை இங்க முடியல, இங்க தான் துவக்கம். இந்த வீடியோ உங்க முன்னாடி தோன்றுலது சமயோசிதமா இல்ல. உங்க ஆன்மா உங்களை இதுக்கு வழி நடத்திச்சு. அடுத்த 48 மணி நேரத்துல நீங்க ஒரு விசித்திரமான மாற்றத்தை உணர்வீங்க. உங்க மன லேசா இருக்கும், பயம் குறையும், சிந்தனை ஆழம் பெறும், ஆன்ம நிம்மதி வரும். இந்த மாற்றம் ஆரம்பமான பின் உங்கள் வாழ்க்கை மெதுவா ஒவ்வொரு படியுமா உயரப்போகுது. நீங்க இதுவரை அனுபவித்த துன்பம் இனி உங்கள் எதிர்காலத்தில் இருக்காது. அது முடிஞ்சது, அது விட்டு போச்சு. உங்கள் வாழ்க்கை இனி இறங்கும் பாதை இல்லை, மேலே மேலே மட்டுமே. பிரபஞ்சத்திற்கு கேட்டு பாருங்க. உங்கள் இதயம் இப்போ சொல்லுது, நானும் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு தகுதியானவன்னு. அது உண்மைதான். நீங்க தகுதியானவர், நீங்க புண்ணியம் செய்தவர், நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த வீடியோவின் இந்த நொடி உங்க வாழ்வில் மிகப்பெரிய திருப்பமாக நினைவில் இருக்கும். நீங்க இப்போ ஒரு முடிவெடுக்கணும். இனி நான் வாழ்வை பயமில்லாமல் எதிர்கொள்கிறேன். எனக்கு வரும் ஆசிர்வாதங்களை நான் ஏற்கிறேன். எனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது. இந்த மூன்று உணர்வுகளையும் உங்கள் உள்ளத்துக்குள் வச்சுக்குங்க. பிரபஞ்சம் உங்களால் ஆச்சரியப்படத்தக்க ஒரு வாழ்க்கையை தரப்போகுது. நண்பர்களே, புதிய வாழ்க்கை ஆரம்பமாயிருக்கு. அதை நீங்கள் உணர தயாராகிவிட்டீர்கள்.